திரு ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி ஒரு பதிலை சொன்னதில் எனக்கு ஒன்றும் ஆச்சரியமும் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. ஏன்னா நான் தமிழன், அவர் என் இனத்தை சாராதவர். என் இனத்தை சாராதவர் இந்த நாட்டை ஆளணும்னா இந்த நாட்டை ஆள்றதுக்கான உரிமையை கொடுக்குற அல்லது அந்த இடத்துல கொண்டுட்டு போய் உட்கார வைக்கிற அதிகார வர்க்கம் என்ன சொல்லி கொடுக்குதோ அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி தான் இன்னைக்கு இல்லை நாளைக்கும் பேசுவார். அவர் வந்து ஸ்டெர்லைட்டுக்கு என்ன பேசினாரோ அதைத்தான் இதுலேயும் தொடர்ந்துருக்காரு. அதனால் அவர் சொல்கிற அந்த சிஸ்டம் இருக்குல்ல, சிஸ்டம் சரியில்லைங்கிறத அந்த சிஸ்டத்தை சரி பண்ணி, எந்த சிஸ்டம்னா ஓட்டு போடுற அந்த மெஷின் சிஸ்டமாக கூட இருக்கலாம், அந்த சிஸ்டத்தை சரி பண்ணி அந்த இடத்துல அவர் போய் உட்காரணும்னா அவருக்கு சாதகமாக்கி எங்களுடைய மக்களுடைய ஆதரவு இல்லாத நிலையில கூட அதில் கொண்டு போய் உட்கார வைக்கணும்னா அவர் இந்த மாதிரி தான் பேசியாகணும். அவர் அப்படித்தான் பேசுவார். ஆனால் விழித்து கொண்ட எங்கள் தமிழினம் என்ன பதிலை சொல்லணுமோ, என்ன நிலைப்பாட்டை எடுக்கணுமோ, இந்த மண்ணை இனத்தை எங்களுடைய வளத்தை காப்பாற்ற என்ன உறுதி எடுக்கணுமோ அது உறுதி எடுக்கணும்னு கூட நான் சொல்ல மாட்டேன், உறுதி எடுத்துருச்சு. அந்த நிலைப்பாட்டை, அந்த சூழலை, அந்த வெளிச்சத்தை, அந்த விடியலை அது தீர்மானிக்கும். ரஜினிகாந்த் அவர்கள் தான் சொல்லுவாங்க இதுவும். அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் எனக்கு ஒன்றும் அதிர்ச்சியே இல்லை. ஏன்னா எத்தனையோ அதிர்ச்சிகளை எங்கள் தமிழினம் தாங்கிருச்சு. ஈழத்தை விடவா 1.75 லட்சம் பேரை ஈவு இரக்கம் இல்லாத அழிச்சு முடிச்சத அதிகார வர்க்கங்கள். உலகத்தின் 34 நாடுகள் சேர்ந்து நின்று சிதைச்சத. இன்னைக்கு எங்களையும் உள்ளடக்கி இருக்கிற இந்திய தேசம் அதை செஞ்சு முடிச்சத. ராஜபக்ஷ திமுரோட சொல்லும்போது இந்த யுத்தத்தை நடத்தினதே இந்தியா தான் சொன்னப்ப வாய்மூடி மௌனிச்சு உட்கார்ந்திருந்த மன்மோகன் சிங்கும் சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அதே பாராளுமன்றத்தில் யஸ்வந்த் சிங் அவர்கள் சொல்லும்போது இன்று வரைக்கும் ஐநா வரைக்கும் ஓடி போராடுறமே, இப்போது இருக்கிற பாரதிய ஜனதா அரசு உட்பட எங்கள் தமிழர்களுக்கு நீதி கிடைக்க ஒரு திரும்ப கூட கிள்ளி எரியலையே. அவர்களுக்கு என்ன, தமிழன் அழிவதையும் வேடிக்கை பார்ப்பாங்க, தமிழனை அழிக்கிறதையும் கொண்டாடி ரசிப்பாங்க. அதனால் இவர்களுடைய தூதுவர்களாக, இவர்களுடைய கையாட்களாக, இவர்களுடைய கூலி ஆட்களாக நிற்பவர்கள் பேசுகிற பேச்சைத்தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகிறாரு. அதனால் பேசட்டும். ஒரு படத்தில் சொல்லியிருக்காரு, பேசாத பேச்சுக்கு நான் எஜமான், பேசிய பேச்சுக்கு என் பேச்சு எஜமான்னு.
அத்தனைக்கும் எங்களுடைய மண்ணின் எஜமானர்கள் பதில் சொல்லுவாங்க. அவர்கள் மத்தியில் வரும்போது ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பதில் காத்திருக்கு. நீங்கள் கேட்குற கேள்வியிலே தெரியுது இல்லை, தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராகவே ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகிறாருன்னு. பேசட்டும், இன்னும் பேசட்டும். இது என்ன சொல்கிறது? பாரதிய ஜனதா அரசின் கைக்கூலி தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இன்னும் எங்கள் தமிழினம் சந்திக்க போகிற எத்தனையோ அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அதிர்ச்சியில் அவருடைய கனவு, எங்களை அழிக்க நினைப்பவர்களுடைய கனவுலாம் இருக்குது. எங்களுடைய 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்கள் தமிழ் இனத்தை ஆள்கிற தலைவனாக, அரசனாக முடிசூட்டுகிற அவர்களுடைய கனவு, அந்த கனவை மானமுள்ள எங்களுடைய மாணவர்களும் இளைஞர்களும் தவிடுபொடியாக்கி தகர்ப்பார்கள்.